ஐயா, உயர் ஐயா அதிகாரி அவர்களே, எங்க ஊர்ல ரேன்ஸ் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. தண்ணி வந்து புழுவெல்லாம் ஏறுது. எங்களால தாமரிக்க முடியல. ஊர் கிராமத்துல வந்து சரியா பராமரிப்பு இல்லையா. எங்களுக்கு வந்து நீங்க அதிகாரி வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுக்கணும். உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
எந்த ஊருங்க?
கோடேந்திரபுரம்.
எந்த ஊராட்சிங்க? எந்த ஊராட்சி?
உப்புக்கோட்டை ஊராட்சி, தேனி மாவட்டம் போடி ஒன்றியம், உப்புக்கோட்டை ஊராட்சி.
தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை ஊராட்சி. இங்க எத்தனை நாளாங்க எத்தனை நாள் அந்த பிரச்சனை இருக்குங்க?
இந்த பிரச்சனை ரெண்டு வருஷமா இருக்குதுயா.
ரெண்டு வருஷமா இருக்குங்களா?
ரெண்டு வருஷமா இருக்குதுயா.
இந்த சாக்கடை வந்து எவ்வளவு ஆழங்கய்யா இருக்கு உங்களுக்கு தெரியுமா?
ஆழம் வந்து அஹ், ரெண்டு அடி ஆழத்துக்கு மேல இருக்குதுயா. இப்ப இருக்குது அரை அடியா இருக்கா, ஒன்றரை அடி மண் இருக்குதுயா.
சரிங்க. சரிங்க.
மண் அல்லவே இல்லையா.
சரிங்க. அள்ளி எத்தனை நாளுங்க ஆகும்?
அள்ளி இப்படி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும். போடிக்காரங்க வந்து அள்ளினாங்க. அந்த ஒரு வட்டம் தான் சுத்தமா இறங்கி அள்ளினாங்க. அதுக்கு பிறகு அல்லவே கிடையாது.
அள்ளி.
பொம்பளை விட்டு வெறும் மேல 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 பேப்பரை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
சரி.
இதை சுத்தம் பண்ணி கொடுக்கணும்.
நன்றி.